நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச இருதாளும் சிலம்பமும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட மிராக்கிள்ஸை பற்றி பேசுறதுக்காக நான் உங்கள் சண்முகப்பிரியா லண்டன்லேருந்து. இன்றைக்கி நான் பேச போகிறது என்னோட ஓன் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. வேல்மாறல்ன்ற மகா மந்திரத்தை இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என் வாழ்க்கையில் செஞ்ச அற்புதத்தை மட்டும்தான் இப்போ நான் பேச போகிறேன். எனக்கு மட்டும் இல்லை, பல பேர்த்துக்கு அது பல அற்புதங்களை செஞ்சுருக்கு. அது வர்ற வீடியோஸில் சொல்கிறேன். நான் அப்போ தான் வேல்மாறல் வந்து தெரிஞ்சு படிக்க ஆரம்பித்த காலம். ஒரு புரியாத சூழ்நிலை, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, வேறு வழி இல்லாமல் இந்தியாவுக்கு போனோம் போன வருஷம். சரி அங்கே போய் கொஞ்சம் ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸு, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஒரு சிக்ஸ் வீக்ஸ் சம்மர் ஹாலிடேஸ் இருந்துச்சு இங்கே. சரி இன்னும் ஒரு டூ வீக்ஸ் எக்ஸ்ட்ரா லீவ் போட்டுட்டு நம்ம அங்கே போய் எயிட் வீக்ஸ் இருந்து கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போனோம். அப்போது இவன் வந்து ப்ரைமரிலேருந்து ஹை ஸ்கூல் போனனால ஸ்கூல் புதுசு, இங்கே வந்து சிஸ்டம்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. ஏன்னா நம்ம பே பண்ணி ஸ்கூல் போ போகிறது கிடையாது. கவுன்சில் இங்கே இருக்க கவர்மெண்ட் அலாட் பண்ணுற ஸ்கூலில் மட்டும்தான் நம்ம சேர முடியும். ஸோ இவனுக்கு ஆல்ரெடி நாங்கள் இங்கே இருக்கும் பொழுதே ஸ்கூல் அலாட் ஆகி வந்துடுச்சு. சரி ஸ்கூல் அலாட் ஆகி வந்துடுச்சு, யூனிஃபார்ம்லேருந்து எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, ஷூ சாக்ஸ்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, சரி இந்தியாவுக்கு போகலாம், போய் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்து ஸ்ட்ரைட்டாகவே ஸ்கூலில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோங்க. அங்கே போயிட்டு கரெக்டாக சிக்ஸ் வீக்ஸில் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போது நான் வந்து ஒரு இமெயில் அனுப்பிச்சேன், இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் வர முடியல, நான் வந்து எப்போ வரேன்னு கன்ஃபார்ம் பண்ணுறேன், ஒரு த்ரீ வீக்ஸில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சேங்க. டூ டூ த்ரீ டேஸில் வந்து எங்களை எனக்கு ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் என்னென்னா, நீங்கள் வந்து எப்போ வர்றேன்ற டேட்டை கன்ஃபார்ம் பண்ணலை, அதனால் உங்களோட உங்கள் பையனுக்காக அலாட் பண்ண அந்த ஸ்கூல் பிளேஸு நாங்கள் வெயிட் பண்ணி வச்சுருக்க முடியாது. ஸோ உங்கள் பையனை நாங்கள் அந்த ஸ்கூல்லேருந்து வித்ட்ரா பண்ணிட்டு நிறையா பேர் இந்த ஸ்கூலுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க லோக்கல் கவுன்சிலேருந்து எனக்கு இமெயில் வந்துருச்சு. அந்த இமெயிலை பார்த்துட்டு எனக்கு பயங்கர ஷாக். ஏன்னா அவங்க ஆல்ரு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, உங்கள் பையன் அந்த ஸ்கூல் கிடையாது, வேற ஒரு பையனுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா இந்த ஸ்கூல் வந்து நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப ஒரு less than half a mile தான் வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பக்கம், ப்ளஸ்ஸு ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் ஸ்கூலு. இதை பேஸ் பண்ணி என் சின்ன பையனையும் ஸ்கூலில் போட்டிருக்கோம். ஸோ இப்போ இவங்க வந்து ஸ்கூல் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட் மினிட்ல எங்கே இந்த ஏரியாவில் எந்த ஸ்கூல் கிடைக்குதோ அங்கே தான் போடுவாங்க. அது மேபி ரொம்ப தூரமாக கூட இருக்கலாம், தெரியல எதுவுமே.
ஸோ ரொம்ப அவனும் இந்த ஸ்கூலுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தவன் இப்போது இந்த விஷயத்தை கேட்டால் அவனும் டிசப்பாயிண்ட் ஆகிடுவான். ஆல்மோஸ்ட் லைஃபே வந்து பயங்கர சேஞ்சஸ் ஆகிற மாதிரி ஒரு ஒரு டஃப் சுச்சுவேஷன் வந்துருச்சு. அப்போ நானும் இந்தியாவில் இருக்கனால என்னால் ஸ்ட்ரைட்டாகவே போயோ இல்லை வேறு எப்படி இதை ப்ரொசீட் பண்ணுறது அப்படின்ற ஒரு கிளாரிட்டியும் எனக்கு வரல. ரொம்ப ஹார்ட் ஆயிடுச்சு மனசு. பையன்கிட்ட சொன்னால் டிசப்பாயிண்டட் ஆகிடுவான்னு சொல்லலை. நானே சரி எப்படியா எதாவது பண்ணலாம், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு கேட்கும்பொழுது எனக்கு எந்த ஐடியாவுமே வரல. அப்போ ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, சரி நம்ம நமக்கு இருக்கிறது ஒரே ஒருத்தர் முருகன். நான் சென்னை போனதுலேருந்து எவ்ரி டியூஸ்டே திருவான்மியூரில் இருக்க பாம்பன் சுவாமிகள் கோயிலில் போய் முருகன் முன்னாடி விளக்கேற்றிட்டு திரு வேல்மாறல் படிக்காமல் வந்ததே இல்லை. அஞ்சு வாரம் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு ஆறாவது வாரம். கடவுளே, ஆறாவது வாரம் என்னை வந்து எந்த தடங்களும் இல்லாமல் தொடர்ந்து வர வச்சுட்ட, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு நான் நினச்சி பெருமையாக நினச்சிட்டு இருக்கும் பொழுது இவ்வளோ ஹெவியான ஒரு ப்ராப்ளம் எப்படி எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுனே தெரில. இருந்தாலும் சரி வாங்க கோயிலுக்கு போயிடலான்னு கோயிலுக்கு போயிட்டு என் குழந்த தான் ஒரு ஒரு வாரமும் அவன் தான் விளக்கேற்றுவான். விளக்கேற்றிட்டு சாமி வேண்டுவோம். பால் நான் பாட்டு படிச்சுட்ருப்பேன். அன்றைக்கி வந்து எனக்கு பாட்டு படிக்கவே வரல, அழுக மட்டும்தான் வந்துச்சு. ஏன்னா என் பையனுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு வந்தேன், இப்படி ஒரு டஃப் சுச்சுவேஷனில் விடுறியே முருகா அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். மேஜிக்கலாக சொன்னால் நம்புவாங்களா இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி இருக்குமான்னு தெரியல, மேஜிக்கலாக பார்த்தா ஒரு பூ வந்து முருகன் தலைமையிலேருந்து கீழே உழுகுது. ஸோ இதெல்லாம் சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ ஓ அப்பா ஏதோ ஒன்று நடக்க போகுது, நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். பட் then எந்த வாய்ப்புமே இல்லை. எங்கே எப்படி மூவ் பண்ணுறதுன்ற எந்த ஐடியாவுமே எனக்கு. கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே எனக்கு வந்து என்னோடய ஸ்பிரிச்சுவல் கைடை பார்க்கறதுக்கான ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. எல்லாமே அப்படியே சீக்வன்ஸாக நடந்த மாதிரி இருந்துச்சு. அப்பாயின்மெண்ட் எனக்கு கொடுத்துருந்தாங்க. நான் நேராக போகிறேன். இதெல்லாம் சொல்லி அழுகிறேன். லக்கிலி அன்றைக்கி அவங்களும் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தாங்க. சொல்லி அழுகிறேன். அப்போ அவங்க ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, இவ்வளோ கோயில் சாமின்னு கும்பிடுற எல்லாம் அங்கேருந்து இங்கே வந்து முருகன் உன்னை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டார், நீ தைரியமாக நம்பி போ, இது நடந்தால் நல்லது, ஒருவேளை இது நடக்கலைன்னா இதோட பெருசாக நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கோ, உன்னையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கடவுள் கை விட்டுற மாட்டார் அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க. ஒரு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டுக்கு வந்தேன். பையனை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டட். அப்போது வந்து ஒன்றுமே சொல்லலை, அமைதியாகவே இருந்தேன். நைட்டு ஒரு முருகன் படத்தை எடுத்து கட்டி பிடிச்சிக்கிட்டு, முருகா எனக்கு இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் வேணும், எனக்கு யார்கிட்ட கேட்குதுன்னு தெரியல, நானாக கேட்குற சூழ்நிலையிலையும் இப்போ நான் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒருத்தர் நீ மட்டும்தான், நீ மட்டும்தான் உன்னோட மேஜிக்கை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் வீட்டுக்கு வந்து அப்போ கடவுள்கிட்ட கேட்டது என்னன்னா, முருகா, இந்த ஸ்கூல் ஒரு வேளை என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நீ நினச்சேன்னா, அவன் வாழ்க்கையில் இது ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நீ நினச்சேன்னா, இந்த ஸ்கூலே எங்களுக்கு வந்து சீட்டு கொடுத்துரு. இது எப்படின்னு எனக்கு தெரியாது, என்ன பண்ணு நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் நீ எனக்கு சீட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, வேல்மாறலில் இருக்க ஒரு பதிகத்தை படிக்க ஆரம்பித்தேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. அதை படிச்சுட்டு, பனைக்கை முக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதித்த இடம் நீ கலைத்து முள தெரிக்க வரமாகும். அந்த பாட்டை நான் படிக்கும்போது எல்லாமே நான் என்ன வேண்டிக்குவேன்னா, இந்த ஸ்கூலில் அவனுக்கு இருக்க எல்லா பிரச்சனைகளும் நீங்கி இதே ஸ்கூலில் நல்லா நல்ல பேர் பெற்று நல்ல அறிவாளியாக பதித்து முளைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிட்டே இந்த பாட்டு படிச்சுக்கிட்டே இருந்தேன். விடிய விடிய விடியங்க, லிட்ரலாக விடிய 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 படிச்சுக்கிட்டே இருந்தேன். இடையில வந்து என்ன பண்ணேன்னா, ஓம் சரவணபவ six hundred and sixty six times எழுதினேன். என் பையனுக்கு சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு six hundred and sixty six times ஓம் சரவண பவ எழுதிக்கிட்டே இருந்தேன். ஒரு பாயிண்டில் ஒரு நாலு மணி போல் எனக்கு தூக்கம் வந்துருச்சு. தூங்கிட்டேன். மறுபடியும் அஞ்சு மணிக்கெல்லாம் முழிச்சிட்டேன். ஏன்னா தூங்க முடியல, அவ்வளோ ஹெவி. ஏன்னா அந்த இமெயில் தெளிவாக சொல்லியிருக்கு, this seat is been allocated to someone, யாரோ ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்றதுல தெளிவாக இருக்குது. இதில் என்ன மேஜிக் நம்ம நடந்துட போகுது when the decision is made அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனாலும் கேட்குறது என் கடமை, எது நல்லதோ முருகன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். விடிஞ்சு எழுந்து அஞ்சு மணிக்கு மொட்டை மாடியில் போய் நடந்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருந்தேன். இதே பாட்டு, ஓம் சரவண பவா பனைக்க முக படக்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதித்த இடம் நீ கலைத்து முளை தெரிக்க வரமாகும். அவ்வளோதான் கேட்டுக்கிட்டே இருந்தேங்க. என் ஹஸ்பண்ட் கிட்ட அப்போ தான் நான் சொன்னேன். அப்போது அவரு சரி நான் போய் ஸ்கூலில் பேசுகிறேன், ஏன்னா இது எதுவுமே பிளான்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி போய் கேட்டப்போ அவங்க அட்மின் டீமில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது ஆல்ரெடி டெசிஷன் மேடு, எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் கவுன்சில் கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இவரும் கொஞ்சம் பிஸியாக இருந்தார். என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டு அண்ணா இருக் அந்த அண்ணா கிட்ட நான் ஃபோன் பண்ணி, அண்ணா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, எனக்காக கொஞ்சம் கவுன்சிலில் பேச முடியுமா, நானும் இங்கே இருக்கேன், அவங்க ஹவர்ஸ் டுகெதர் எடுத்துக்கிறாங்க லைன் அட்டன் பண்ணுறதுக்கே அப்படின்னு சொன்னப்போ அவர் பேசினார். பேசிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, டெசிஷன் மேடுனா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் அப்பீல் தான் பண்ண முடியும், நீங்கள் அப்பீல் பண்ணுங்கள், but we cannot guarantee you அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ அந்த அண்ணன் எனக்கு ஒரு பாயிண்ட் சொன்னார். என்னன்னா, ஸ்கூலோட ஹெட் டீச்சருக்கு டெசிஷன் கவுன்சிலில் ரெக்வஸ்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது, நீ ஸ்கூலோட ஹெட் டீச்சர் எப்படியா காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா சொன்னார். சரி, இப்போது என் சைடு நான் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு. ஒன்று, கவுன்சிலுக்கு அப்பீல் பண்ண வேண்டியது with all the details, return ticket and ப்ரூஃபோடு நான் வந்து கவுன்சிலுக்கு அப்ளை ப அப்பீல் பண்ணிவிட்டு அதே கையோட ஸ்கூலோட ஹெட் டீச்சருக்கும் நான் வந்து ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக what he is aspiring to join the school அப்படின்னு எல்லாமே நான் எழுதி இமெயில் அனுப்புகிறேன். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை, வந்தால் நல்லாயிருக்கும், வரலைனாலும் பரவாயில்ல, let us see, ஏன்னா இதோட பெஸ்ட் ஏதாவது ஒன்று கிடைக்க கூட இருக்கலாம்ல அப்படின்னு நினச்சிட்டு இது என்னோட வேலை, அந்த வேலையை மட்டும் செய்வோம், மீதியெல்லாம் முருகன் பார்த்துக்குவார், கொடுக்கணும்னு இருந்தால் கொடுப்பாருல்ல அப்படின்னு நான் வந்து நினச்சிட்டு இமெயில் அனுப்பிச்சிட்டேன். அன்றைக்கி ஈவினிங் நைட்டு வந்து நான் நல்லாவே தூங்கினேன். ஏன்னா முதல் நாள் சரியான தூக்கம் இல்லை. சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அக்செப்டன்ஸ் வந்த பிறகு ஒரு தூக்கம் வந்துருச்சு. அடுத்த நாள் வந்து ஸ்கூல்லேருந்து இமெயில் வந்தது, நாங்கள் உங்கள் இமெயில் பார்த்தோம், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, will get back to you அப்படின்னு மட்டும்தான் போட்டிருந்தாங்க. கவுன்சில் கிட்டேருந்து எந்த ரிப்ளையும் வரல. யூஸ்வலாக அவங்க வந்து டைம் எடுத்துப்பாங்க ரிப்ளை பண்ணுறதுக்கு. அப்போ அன்றைக்கி ஃபுல்லாக போயிடுச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக நான் சரி இதை பற்றி நினைக்கக்கூடாது, நம்ம வந்து ஷாப்பிங் போயிடலாம், வெளியே எங்கேயா போயிடலாம்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டோம். அம்மாவையும் பையனையும் கூட்டிகிட்டு போயிட்டேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இந்த விஷயம் எதுவுமே தெரியாது. கூப்பிட்டு போயிட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு அர்ஜ் இருந்துகிட்டே இருந்துச்சு, இமெயில் செக் பண்ணணும், இமெயில் செக் பண்ணணும். நான் சரி ஓகே, ஆனால் ஆறு மணிக்கு தான் நம்ம இமெயில் செக் பண்ணணும், அதுக்கு முன்னாடி செக் பண்ணக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப டிட்டர்மைண்டாக இருந்தேன். என்னமோ தெரில, அது அப்படி தோணுச்சு. அப்போது இவங்க ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு பசிக்குதுன்னு சொன்னாங்க. ஃபுட் கோர்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஃபுட் கோர்ட்டில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் போயிட்டோம். அப்போது வந்து எல்லோரும் ஆர்டர் பண்ணாங்க. அப்போ கூட எனக்கு ஏர்ஜ், சரி நீ வந்து இமெயில் செக் பண்ணு செக் பண்ணு, no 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 six o'clock தான் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏதாவது சாமி படம் இருக்கான்னு பார்த்தா கரெக்டாக முருகன் படம் மற்ற எல்லா சாமி படமும் இருந்தது. நாங்கள் போய் முருகா ஆறு மணிக்கு நான் இமெயில் ஓப்பன் பண்ணுறேன், நீ என்ன டெசிஷன் கொடுக்கணும்னு நினச்சியோ அதை நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பசங்களுக்கு வாங்கி கொடுக்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருந்தேங்க. கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் அலாரம் வச்சுட்டேன் நான். சிக்ஸ் ஓ கிளாக்கு கடவுள் முன்னாடி போய் நின்று இமெயில் ஓப்பன் பண்ணுறேன். அப்படி ஒரு ஷாக் என்னன்னா, நீங்கள் வந்து உங்களோட ப்ரூஃப் எல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், நீங்கள் அவங்க ஒரு டேட் சொல்லி நாங்கள் ரிட்டர்ன் டேட்டு கொடுத்துருந்தோன்னா அந்த டேட் சொல்லி அந்த டேட்டில் நீ வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணிக்கோங்க, we are happy to welcome Vikash to the school அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து இமெயில். அப்படி ஒரு ஷாக்குனா அப்படி ஒரு ஷாக்கு. அந்த அத்தனை பேர் இருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியல. அப்படி ஒரு கண்ணில் தண்ணி, இப்போ நினச்சாலும் கண்ணில் தண்ணி.
இதெல்லாம் யார் பண்ணியிருக்க முடியும்? முருகன் தவிர வேற யாரும் இல்லைல்ல. ஏன்னா இதில் எப்படி அப்பீல் பண்ண முடியும்? இன்னொரு பையனுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது, ஏன்னா இது அவுட்ஸ்டாண்டிங் ஸ்கூல், நிறைய பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்காங்கன்னு எனக்கும் நல்லா தெரியும். இன்னொருத்தவங்க கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்னு தெரியல. ஏதாவது மிகப்பெரிய நட மிராக்கிள் நடந்தாதான் உண்டு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இதுதான் real miracle in my life. அதுக்கப்புறம் எனக்கு அழுக, அப்படி ஒரு அழுக. என் பையன் கூட வந்து எதுக்கு மம்மி அழுகிறேன்னு கேட்டான். அப்போ தான் அவன்கிட்டே சொன்னேன், இப்படியெல்லாம் நடந்துச்சுடா அப்படின்னு சொல்லி. அவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அப்போ தான் எங்கள் அம்மாக்கிட்டே நான் சொன்னேன் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி, கடவுளே பார்த்து இவனுக்கு இந்த ஸ்கூல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நினச்சா கூட எனக்கு கண்ணில் தண்ணி வரும். இதுதாங்க ரியல் மிராக்கிள், இதுதாங்க நம்பிக்கை. நான் வந்து முழுசாக நம்பி விட்டுட்டேனா என்னன்னு கூட தெரில. ஏன்னா அந்த பயம் பதட்டம் எல்லாமே வந்தது. ஆனால் அதையும் தாண்டி கேட்டுக்கிட்டே இருந்தேன், முருகா எது நல்லதோ கொடு, எது நல்லதோ கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு படிக்கிறதை விடலை, ஓம் சரவண பவன் விடலை, எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பண்ணதுக்கான மிராக்கிள் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு முருகன் சொல்லி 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 எனக்கு கொடுத்துட்ருக்கிற மிராக்கிள்ஸ் அதில் இதுவும் ஒன்று. இதோட பெரிய மிராக்கிள் என்னன்னா, யூகேல இங்கே இருக்க இந்த கோல்டு கிளைமேட்டுக்கு என் பையன் போகிற சால்னி பாய்ஸ் ஹை ஸ்கூலில் அஞ்சு மைல் வளர்த்துறாங்க. நம்ப மாட்டீங்க, இந்த கிளைமேட்டில் அந்த அது எப்படி வளருதுன்னு கூட எனக்கு தெரியல. அந்த ஸ்கூலில் அஞ்சு மைல் வளர்த்துறாங்க. நாங்கள் அந்த சைட் போகும்போது பார்த்துருக்கோம். அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, முருகனே ஆல்ரெடி இருந்து அவனை அந்த ஸ்கூலுக்கு கூப்பிட்டுக்கிட்டாரு, இனிமே முருகன் கூடவே இருந்து அவனை நல்லா பார்த்துக்குவாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு சடனாக வந்துச்சு. ஓகே வந்துட்டோம். ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு டே நான் போய் அவனை ட்ராப் பண்ண போகிறேன். அவங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஹாலில் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அங்கே ஹாலில் உட்காந்து உட்காந்து ஏதோ நான் பார்த்துட்ருக்கேன். என் பையன் மம்மி அங்கே டிவி பாருன்னா பார்த்தா அவ்வளோ பெரிய மயில் டிவி ஸ்க்ரீனில். அப்போ எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சரி நானே கூட்டிகிட்டு வந்துட்டேன் முருகனே சொல்கிறாரு, நானே பார்த்துக்கிறேன்னு முருகனே சொல்கிறாரு, இனி எனக்கு கவலை கிடையாது, அவரே பார்த்துக்குவார். Thank you Muruga, thank you Muruga, அதை மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தோம். நன்றி நன்றி நன்றி, I am really ever grateful for you Muruga. இதை தவிர வேறு என்னங்க? இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இருக்குது, குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இதே மாதிரி மிராக்கிள்ஸ் இருந்தால் நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். முருகன் கண்டிப்பாக கலியுக கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருன்றத பல நேரங்களில் அவர் வந்து காமிச்சிட்டே இருக்கார். இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு முருகன் மேலே இருந்த நம்பிக்கையும் பக்தியும் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக ஆயிடுச்சு. இந்த வேல்மாறல் அப்படின்ற மகாமந்திரம் எவ்வளோ பெரிய மிராக்கிள் பண்ணும் அப்படின்றதுக்கு இதுவும் ஒன் ஆஃப் the proof.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அந்த வேல்மாறல் அப்படின்ற அந்த மகா மந்திரத்தை கடவுள் அருளிய அந்த மிகப்பெரிய பொக்கிஷத்தை படித்து உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அதிசயங்களை நீங்கள் சேகரிச்சுக்கணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இன்னும் மிகப்பெரிய அற்புதத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நன்றி நன்றி நன்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.